அ.
ஆ, வெரி குட். அ, சரியா?
ம்.
சரி சரி. இப்போ இந்த அக்ஷரம் வந்து தீர்க்கமா ஹ்ரஸ்வமா?
கஸ்வம்.
ஹ்ரஸ்வம், ஹ்ரஸ்வம். வெரி குட், நல்லா சொன்னீங்க. உங்களுக்கு டென் அவுட் ஆஃப் டென். அடுத்தது ரெண்டாவது கேள்வி வந்து ஆஹ் விஜயலட்சுமி அம்மா, ஜூம் யூசர் விஜயலட்சுமி அம்மா சொல்ல முடியுமா? விஜயலட்சுமி அம்மா?
ஆ சொல்றேன் குருஜி.
சரிங்கம்மா, உங்களுக்கான கேள்வி.
ஆ.
ஆ.
தீர்க்கம், தீர்க்கஸ்வரம்.
ஆ ஆ கம்.
ஆ. தீர்க்கஸ்வரம்.
சரி, இப்போ தீர்க்க ஸ்வரம்னு சொன்னீங்க இல்லையா?
ஸ்வரஹா.
ஆ, ஸ்வரஹா, தீர்க்க ஸ்வரஹா அப்படின்னா என்னதுமா?
ஆ, நெடில்.
நெடில், correct. Long vowel, long vowel, நெடில்.
Long vowel.
வெரி குட், நல்லா சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
நெடில்.
அடுத்த கேள்வி வந்து அனிதா சஞ்சய் அம்மா சொல்றீங்களா?
சொல்றேன் சார்.
ஆ
இ.
இ சொல்லுங்க.
கிரஸ்வம். இ.
இ, இந்த இ
கிரஸ்.
ஹ்ரஸ்வம், கரெக்ட். இ அப்படின்றது ஹ்ரஸ்வம். சரி, ஹ்ரஸ்வம்னா என்னதுமா?
சார் அது தெரிஞ்சுக்கல நானும் இப்ப குறில்னா ஒரு மாத்திரைன்னு சொல்றோம் இல்லைங்களா?
சரி சொல்றேன். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், நீங்க சொன்னது கரெக்ட்.
அந்த லிட்டில்.
ஹ்ரஸ்வம் அப்படின்னா குறில், ஒரு மாத்திரை அளவு. சரியா?
சரி.
ஒரு ஒரு மாத்திரை அளவுன்றது இதான்,
ஆ
அவ்வளவுதான். சரியா? அப்போ சொல்லும் போது அ இ இவ்வளவுதானே சொல்றோம், அதனாலதான். சரியா?
ஆ தீர்க்கம்னா ரெண்டு மாத்திரை அளவு வரும்
ஆஹ் கரெக்ட். ஆ இ அது மாதிரி. சரியா?
சார். அப்புறம் ஒரே ஒரு டவுட், இப்ப இந்த ஆறு நாள் சொல்ல மாட்டேன், இது புதுசா ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க இல்லையா? பௌர்ணமி, அமாவாசை, பிரதமை, கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, அப்புறம்
ம் சதுர்தசி.
Okay, thank you.
பரவாயில்லம்மா. சரி, அடுத்தது பானுமதி வேதநாராயணன் அம்மா சொல்றீங்களா?
ஆ சொல்றேன் சார்.
சரி, உங்களுக்கான அக்ஷரம் தான்
ஈ.
ஈ. வெரி குட். ஈ தீர்க்கம்.
தீர்க்கம்.
சரியா? தீர்க்கம்னா என்னது?
லாங் வவல்.
லாங் வவல், நெடில். சரி, என்னன்னா சொன்னீங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ், வெரி குட்.
நெடில்.
அடுத்தது வந்து தேவதி அம்மா. தேவதி அம்மா.
எஸ் சுவாமிஜி. ஆ இருக்கேன், லைன்ல இருக்கேன்.
உ.
Small vowel, short vowel.
ah ம் ஷார்ட் வவல்.
குறில் குறில்.
கரெக்ட். குரில் ஹ்ரஸ்வம். ஹ்ரஸ்வம் சொல்லுங்க.
பெகரஸ்வம்.
இஹ் ஹ்ரஸ்வம் சொல்லுங்க. ஹ்ரஸ்வம்.
கிரகஸ்வம்.
ஆ ஹ்ரஸ்வம். வெரி குட், நல்லா சொன்னீங்கம்மா. First class, very good.
Swamiji, அது கொஞ்சம் காமிங்க ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
சரியா?
ஓகே okay okay thank you.
ஆ சரிங்க, thank you.
கிரகஸ்வம்.
அடுத்தது ஐபோன் ஃபோர் அந்த பேர்ல இருக்கிறவா யாரு? ஐபோன் ஃபோர் கேக்குறதா? சரி, அவளுக்கு ஏதோ ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு. ஜெயந்தன், நீங்க சொல்றீங்களா? அடுத்தது நான் பேசுறது கேக்குறதா?
கேக்குறது குருஜி, கேக்குறது.
ஆஹ் கேக்குறது மகோதயா, கேக்குறது நன்னா கேக்குறது.
சரிங்கம்மா. சரி, அவர் ஜெயந்தன், அவருக்கு ஏதோ ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு. கே எஸ் சுந்தரம் சுவாமி சொல்றீங்களா?
அடியேன்.
ஆ, உங்களுக்கான அக்ஷரம்
ஊ.
ஊ. சரி, இந்த ஊ அப்படின்ற அக்ஷரமானது ஹ்ரஸ்வமா தீர்க்கமா?
இது தீர்க்கம்.
தீர்க்க ஸ்வரஹா. Very good.
தீர்க்கஸ்வரஹ.
தீர்க்க ஸ்வரஹா அப்படின்னா நெடில், லாங் வவல். Very good.
Okay.
நல்லா சொன்னீங்க அண்ணா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது கிருஷ்ணா ஸ்ரேயஸ்வாமி சொல்றீங்களா?
ஆ சுவாமி அடியேன்.
ம் உங்களுக்கான அக்ஷரம்
ரு.
ஆ ரு. ரு. இது ஹ்ரஸ்வமா தீர்க்கமானா?
ஹ்ரஸ்வம்.
ஹ்ரஸ்வம். ஹ்ரஸ்வம்னா என்னதுன்னா?
ஷார்ட் வவல் குரில் சுவாமி.
புரியுது. வெரி குட், நல்லா சொன்னீங்க. ஆ ஜெயந்திரண்ணா லைன்ல வந்தாச்சு.
அடியேன் தாஸ்.
ஜெயந்திரண்ணா கேக்குறதா?
கேட்கறதுண்ணா நமஸ்காரம்ண்ணா.
நமஸ்காரம். நீங்க சொல்றீங்களா?
சொல்லுங்க.
ம் உங்களுக்கான அக்ஷரம்
ரு.
ரு. சொல்லுங்க.
ரு.
ஆ இது வந்து லாங் வவல், தீர்க்கம்.
தீர்க்கம்.
சரியா? தீர்க்க ஸ்வரஹா. தீர்க்க ஸ்வரஹா அப்படின்னா ஆ தீர்க்க ஸ்வரஹா அப்படின்னா லாங் வவல், நெடில்.
தீர்க்கஸ்வரஹ.
சரியா?
சரி.
வெரி குட், நல்லா சொன்னீங்க அண்ணா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது வந்து மது ஜெயந்தி அம்மா சொல்றீங்களா?
ஆ சொல்றேங்க.
ஆ உங்களுக்கான அக்ஷரம்
லு.
ல ல. வெரி குட், கரெக்டா கரெக்டா உச்சரிச்சிங்க.
லு.
இந்த அக்ஷரமானது குறிலா நெடிலா? ஹ்ரஸ்வஸ்வரமா தீர்க்கஸ்வரமா?
குறில். ரசம் ரசம்.
ஆஹ் ஹ்ரஸ்வஸ்வரஹா, குறில், ஷார்ட் வவல். சரியா?
ஆ.
வெரி குட், நல்லா சொன்னீங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ், வெரி குட். அடுத்த அக்ஷரம் போலாமா? அடுத்த அக்ஷரம் வந்து மகேஸ்வரி அம்மா சொல்றீங்களா?
சொல்றேன் குருஜி.
ஆ, உங்களுக்கான அக்ஷரம்
ஏ.
ஏ.
தீர்க்கஸ்வரம்.
Very good, ஏ. சரி, சம்ஸ்கிருதத்துல ஏ அப்படின்றது உண்டா இல்லையாம்மா?
ஆ. இல்ல இல்ல கிடையாது.
ஆஹ் சம்ஸ்கிருதத்துல ஏ அப்படின்றது கிடையாது, ஏ.
ஏ.
புரியுறதா? அதனாலதான் வெங்கடேஷா, வெங்கடாச்சலபதி இதெல்லாம் நம்ம சொல்றோம். புரியுறதா? புரியுறதாமா?
புரியுது புரியுது.
புரியுது.
சரி, இந்த அக்ஷரம் ஹ்ரஸ்வமா தீர்க்கமா?
தீர்க்கம்.
நான் பேசுறது கேக்குதா?
தீர்க்கம்.
தீர்க்கம்.
ஆ ஆ தீர்க்கஸ்வரஹா சொல்லுங்க.
தீர்க்கம்.
தீர்க்கஸ்வரஹ.
தீர்க்க ஸ்வரஹ.
ஆ வெரி குட், நல்லா சொன்னீங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். மகேஸ்வரி அம்மா நல்லா சொன்னீங்க. அடுத்தது வந்து பத்மாவதி அம்மா, வி பத்மாவதி அம்மா, ரெடியா?
நமஸ்தே குருஜி.
நமஸ்தே. நீங்க சொல்றீங்களா பத்மாவதி அம்மா?
ஆ சொல்றேன் குருஜி.
ஏ ஐ.
அச்சச்சோ!
யாரு ஏன்னு சொன்னது யாரு?
நீங்க தான்.
வேங்கடராமன்.
ஆஹ் ஏற்கனவே தான் ஒரு தடவை நம்ம ஏன்னு சொல்லிட்டோமே, மறுபடியும் எங்க இருந்து ஏ வருது? ம் இது என்னது?
ஐ.
ஆஹ் இந்த
ஓ ஐ.
தீர்க்கஸ்வரஹ.
ஆஹ்
இதுதான் ஆஃப் பண்ணி வச்சுக்கணும்.
ஒரே நிமிஷமா. இந்த அக்ஷரத்தை ஐ அப்படின்னு சொல்லணும், புரியுறதா? இந்த அக்ஷரம் வந்து தீர்க்க ஸ்வரஹா, சரியா? லாங் வவல், நெடில், சரியாமா?
ஆ.
ஓகே குருஜி.
ம் வெரி குட், நல்லா சொன்னீங்க பத்மாவதி அம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது பத்மா சேதுராமன் அம்மா சொல்றீங்களா?
ஆ சொல்றேன்.
ஆ உங்களுக்கான அக்ஷரம்
ஓ.
ஓ. வெரி குட், நல்லா சொன்னீங்க.
ஓ. தீர்க்க ஓ தீர்க்கஸ்வர.
ஓ. ஆ சொல்லுங்க. தீர்க்க ஸ்வரஹா சொல்லுங்க.
ஸ்வர தீர்க்கஸ்வரக.
வெரி குட், தீர்க்க ஸ்வரஹா. தீர்க்க ஸ்வரஹானா என்னதுமா?
ஸ்வரக. Long vowels.
Long vowel, நெடில், சரியா? வெரி குட், நல்லா சொன்னீங்கம்மா.
Thank you.
ஆ தேங்க்யூமா. அடுத்தது பத்ரி விஷால் அண்ணா சொல்றீங்களா?
அடியேன் சொல்றேன் சுவாமி.
ஆ உங்களுக்கான அக்ஷரம்
ஓ.
அச்சோ, ஓன்னு சொல்றீங்களா? கிடையாது. இது என்ன தெரியுமா?
ஔ.
ஔ சொல்லுங்க.
ஹௌ.
ஆ, ஔ அப்படின்றது கூட தீர்க்க ஸ்வரஹா, லாங் வவல். புரியுறதா?
அடேன் அடேன். ம்.
வெரி குட், நல்லா சொன்னீங்க பத்ரி விஷாலன். அடுத்தது ராதிகா ஜெகன் அம்மா, சொல்ல முடியுமாம்மா?
எஸ் மகோதயா.
ஆ, உங்களுக்கான அக்ஷரம்
அம்.
அம். சொல்லுங்க. அம்.
அம்.
சரி, இப்ப இந்த அம் அப்படின்றதுல வந்து மேல ஒரு புள்ளி இருக்கா இல்லையாம்மா?
இருக்கு மகோதயா.
இதுக்கு பேர் என்னது?
ஆஹ் நான் இப்பதான் வந்தேன், ஆனாலும் படிச்சிருக்கேன், ஞாபகம் வரும். அனுஸ்வாரம், அனுஸ்வாரமா?
ஆ, Correct correct correct.
அனுஸ்வாரः.
அனுஸ்வாரஹா சொல்லுங்க.
அனுஸ்வாரஹ
அனுஸ்வாரः.
மகோதயா. அனுஸ்வாரஹ வா அனுஸ்வாரஹா வா?
அனுஸ்வாரஹா சொல்லுங்க.
அனுஸ்வாரஹ.
ம், சரியா?
ஓகே மகோதயா.
வெரி குட், நல்லா சொல்லுங்க. அடுத்தது வந்து ஸ்ரீநிதி, நீங்க சொல்லணும், சொல்ல முடியுமா?
ஆ குருஜி.
உங்களுக்கான அக்ஷரம்
அஹ.
அஹ. அஹ. சரி, இந்த அஹ அப்படின்றதுல இந்த ரெண்டு டாட் மாதிரி இருக்குல்லம்மா,
ஆ.
இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
விசர்கः.
வெரி குட், விசர்கஹா. இதுக்கு பேர் வந்து விசர்கஹா. புரிஞ்சுதா?